வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர் RADIAN IAS ACADEMY. So ரொம்ப நாளைக்கு அப்புறம் குரூப் டூ ஏ அதனுடைய மதிப்பெண் ரேங்க் லிஸ்ட் விட்டுருக்காங்க. ஸோ அதை இப்போ வந்து அனலைஸ் பண்ண போறோம். ஸோ டோட்டலாக ஒரு பகுப்பாய்வு பண்ணி என்னென்ன பாசிபிலிட்டி, யாருக்கெல்லாம் கிடைக்கலாம், எந்தெந்த ரேங்க் அப்படிங்கிறது. ஸோ இதில் ரொம்ப முக்கியமான விஷயங்கள் பார்க்கணும். ஸோ இப்போ ரிசல்ட் அப்படிங்கிறது இந்த மாதிரி தான் இருக்கு. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மதிப்பெண்கள், அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரேங்கிங். ஸோ உங்களுடைய ரிசல்ட்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்டர் நம்பர் இருக்கும், அதுக்கப்புறம் மதிப்பெண்கள். மதிப்பெண்கள் வந்து paper one and paper two. Paper one qualify ஆனால் மட்டும்தான் பேப்பர் டூ எவாலுவேட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கம்யூனல் கேட்டகரி, அதுக்கப்புறம் ஜெண்டர், அதுக்கப்புறம் பிஎஸ்டிஎம்மா இல்லையா, அதுக்கப்புறம் ஸ்பெஷல் கேட்டகரி, அதாவது மாற்றுத்திறனாளிகள், டிடபிள்யூ அந்த கேட்டகரி, ரிமார்க்ஸ். இங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ஓவரால் ரேங்க். ஓவரால் ரேங்க் அப்படிங்கிறது என்னன்னா உங்களுடைய மதிப்பெண்கள் வரிசைப்படி. அந்த மதிப்பெண்கள் ஒரே மதிப்பெண்கள் இருந்தா எந்த மாதிரி ரேங்க் போடுவாங்க, யாருக்கு மதிப்பெண் கிடைக்கும், அதை பத்தி எல்லாம் வீடியோ போட்டிருக்கோம், அதை பாருங்க. In case of a tie. So அந்த மாதிரி உங்களுடைய ஓவரால் ரேங்க், ஃபர்ஸ்ட் ரேங்க் யாரு, செகண்ட் ரேங்க் யாரு, தேர்ட் ரேங்க் அப்படின்றது மாதிரி வரிசையா போடுவாங்க. இது ஓவரால் ரேங்க். இது வந்து கம்யூனல் ரேங்க். அந்த கம்யூனலுக்குள்ள பிசிக்குள்ள நீங்க எவ்வளவு, எஸ்சிக்குள்ள எவ்வளவு, எம்பிசிக்குள்ள எவ்வளவு அப்படிங்கிற ரேங்க். இது கிளர்க் அண்ட் ஸ்டெனோ டைபிஸ்ட் அவங்களுக்குரிய ரேங்க். இந்த ஸ்பெஷல் கேட்டகரியில வந்து பாத்தீங்கன்னா நீங்க மாற்றுத்திறனாளினா அவங்களுடைய ரேங்க். மாற்றுத்திறனாளிகளுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா நாலு சதவீதம். அதுல வந்து நிறைய டிவிஷன்ஸ், உட்பிரிவுகள் நிறைய இருக்கு. அதுக்கப்புறம் எக்ஸ் சர்வீஸ்மேன், அதுக்கப்புறம் டிடபிள்யூ ரேங்க், அதுக்கப்புறம் போஸ்ட் எலிஜிபிலிட்டி. நீங்க லிஸ்ட் ஒன்னுல உள்ளவங்களா, லிஸ்ட் ஒன்னு அப்படின்னா எல்லா போஸ்ட்டுக்கும் எலிஜிபிள். லிஸ்ட் டூ அப்படின்னா அந்த ஸ்பெசிஃபிக்கா போஸ்ட். இப்போ பிகாம் அப்படின்னா அந்த காமர்ஸ் அந்த சில போஸ்ட்டுக்கு மட்டும் தான் நீங்க எலிஜிபிள். ஸோ அடுத்து முக்கியமானது, இதை கால்குலேட் பண்றதுக்கு தான் ரொம்ப நேரம் ஆனது, சரிங்களா? இது என்ன அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழு பேர் வந்து பாத்தீங்கன்னா ஜென்ரல் கேட்டகரி ஓசின்னு சொல்லக்கூடியது, இந்த அதாவது முப்பத்தி ஒரு சதவீதம், ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல முப்பத்தி ஒரு சதவீதம். இதுக்குள்ள எல்லா கம்யூனல் டிஸ்ட்ரிபியூஷன் எவ்வளோ இருக்கு அப்படிங்கிறதா இதுல ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ அதுதான் நாங்கள் நீங்கள் அனுப்பிச்சிருந்த டேட்டா எல்லாத்தையும் வச்சு நான் கால்குலேட் பண்ணியிருக்கேன். ஸோ இதை கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. மொத்தம் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழு பேர் வந்து ஓப்பனில் போக போகிறாங்க, ஜென்ரல் கேட்டகரியில் போகிறவங்க. அந்த ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழு பேரில் ஐம்பத்தி ஏழு சதவீதம் பேர் யாரா இருப்பாங்க அப்படின்னா பிசியாக இருப்பாங்க. எம்பிசி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு சதவீதம். இந்த தடவை பிசிக்கு எம்பிசிக்கு ரொம்ப டிஃபரன்ஸ் இருக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி வந்து அதில் பத்து சதவீதம் போவாங்க. அதாவது பத்து சதவீதம் அப்படின்னா அந்த ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழுல கிட்டத்தட்ட ஒரு நூத்தி எண்பத்தஞ்சு பேர் நூத்தி எண்பத்தஞ்சு பேர் வந்து ஷெட்யூல் காஸ்ட் உள்ளவங்க வந்து ஜென்ரல் கேட்டகரியில போயிடுவாங்க. அதே மாதிரி பிசி முஸ்லீம் வந்து மூன்று சதவீதம், எஸ்சிஏ வந்து அரை சதவீதம், எஸ்டி வந்து அரை சதவீதத்தை விட கம்மி. மீதி இருக்கிறவங்க இதெல்லாத்தையும் நீங்க கூட்டினீங்கனாலே தொண்ணூத்தி எட்டு வரும். மீதி இருக்கிற ரெண்டு பர்சன்டேஜ் யார் அப்படின்னா அவங்க தான் பியூர் ஜென்ரல் கேட்டகரி. இப்போ நமக்கு இதுல என்ன பிரச்சனை அப்படின்னா இதுல எவ்வளவு பேர் பிஎஸ்டிஎம் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது, அந்த டேட்டா நமக்கு தெரியல, பிஎஸ்டிஎம் எவ்வளவு பேர். ஸோ எனக்கு வந்திருக்க டேட்டா பிரகாரம் பார்த்தீங்க அப்படின்னா பிஎஸ்டிஎம் அப்படிங்கிறது வந்து கெஸ்ட்ல பார்த்தீங்க அப்படின்னா எனி திங் ஃப்ரம் ஒரு ஒரு சிக்ஸ் டு டென் பர்சன்டேஜ் வந்து பிஎஸ்டிஎம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. Six to ten percentage. இப்போ ஒவ்வொரு கேட்டகரிலையும் வந்து பார்த்தீங்கன்னா விமன், விமனுங்கிறது ஹரிசாண்டல் ரிசர்வேஷன், அது அந்த அளவுக்கு ரொம்ப பாதிப்பை ஏற்படுத்த போறது கிடையாது. ஏன்னா ஆட்டோமேட்டிக்காவே தேர்ட்டி பர்சன்டேஜ் வந்துருவாங்க. அதுக்கப்புறம் அதாவது அந்த தேர்ட்டி பர்சன்டேஜ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டென் பர்சன்டேஜ் ஃபேர் வந்து பார்த்தீங்கன்னா டிடபிள்யூ. அதில் வந்து சொன்னீங்க எல்லா போஸ்ட்டும் கிடையாது, சில போஸ்ட்டுக்கு மட்டும்தான் அதில். அதே மாதிரி மாற்றுத்திறனாளிகள், அதுக்கப்புறம் பிஹெச், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் சர்வீஸ்மேன். ஸோ இவங்க எல்லாமே இதுக்குள்ள வருவாங்க. ஸோ இதில் நீங்கள் என்ன ரேங்கை பார்க்கணும் அப்படின்னா ஆக்சுவலாக ஜென்ரல் கேண்டிடேட் இருக்காங்களே, ஓசி இருக்காங்களே, அவங்களுக்கு தான் அந்த வந்து ஓவரால் ரேங்க்குங்கிறது முக்கியம். ஆனால் அது மட்டும் தான் இருக்கும், அவங்களுக்கு கம்யூனல் ரேங்க் இருக்கு. மற்ற கேட்டகரி எல்லாமே ஓவரால் ரேங்க் அவங்களுக்கு தேவையில்லை, அதை பார்க்காதீங்க. உங்களோட கம்யூனல் ரேங்க் தான் டிட்டர்மின் பண்ணும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்போ நான் போடுறேன். எஸ்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்து சதவீதம் இருக்கு. பத்து சதவீதம் இருக்கிறதுனால ஈஸியாக கால்குலேட் பண்ணிடலாம். ஸோ ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழு பேர்ல நூத்தி எண்பத்தஞ்சு பேர் வந்து பாத்தீங்கன்னா எஸ்சி கேட்டகரி. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா நூத்தி எண்பத்தி அஞ்சு எஸ்சி கேட்டகரி கம்யூனல் ரேங்க் உள்ளவங்க எல்லாமே ஜென்ரல் கேட்டகரியில போயிடுவாங்க. பட் இதுல எல்லாமே நூத்தி எண்பத்தஞ்சு போக மாட்டாங்க, ஏன்னா பிஎஸ்டிஎம் இருக்கிறதுனால பிஎஸ்டிஎம் கொஞ்சம் வெளியே வருவாங்க. ஸோ அதனால அப்ராக்சிமேட்டா ஸோ இப்போ ஒருத்தர் நான் நான் பிஎஸ்டிஎம், நான் ஏற்கனவே சொன்னேன் பிஎஸ்டிஎம்ங்கிறது ரஃப்லி ஒரு டென் பர்சன்டேஜ் இருக்கலாம். ஸோ ஒரு அப்ராக்சிமேட்டா ஒரு நூத்தி ஐம்பது டு நூத்தி அறுபது, அதாவது நூத்தி ஐம்பது டு நூத்தி அறுபது எஸ்சி கம்யூனல் ரேங்க் உள்ளவங்க பார்த்தீங்கன்னா ஜென்ரல் கேட்டகரியிலே போயிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஜென்ரல் கேட்டகரியில் இருக்கிறது இப்போ ரொம்ப நல்லது. ஏன் அப்படின்னா இப்போ உங்களுக்கு ப்ரொமோஷன்ஸ் எல்லாமே ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட் சொல்லிட்டாங்க, ப்ரொமோஷன்ஸ் எல்லாமே அதாவது என் வேலை கிடைக்கிறதுக்கு தான் இந்த ரிசர்வேஷன். அதுக்கப்புறம் நீங்க ஜாப்ல ஜாயின் பண்ண பின்னாடி உங்களுக்கு ப்ரொமோஷன் எல்லாமே அப்படின்னா இங்கே உள்ள ரேங்கின் அடிப்படையில் தான். அப்போ நீங்க எஸ்சி கேண்டிடேட் வந்து ஜென்ரல் கேட்டகரியில் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரொமோஷன்ஸ் வரும், அதுக்கப்புறம் தான் எஸ்சியை மட்டும் யூஸ் பண்ணி போனவங்களுக்கு வரும். ஸோ அதனால இந்த TNPSC மார்க் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ரேங்கை பேஸ் பண்ணி அப்படிதான் உங்களுக்கு ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கும். இந்த ப்ரொமோஷன்ஸ் பேனல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஆனால் பேனல்ல நீங்க முன்னாடி போயிருவீங்க. ஸோ அதனால இந்த TNPSC இதுல இருக்கக்கூடிய அந்த ரேங்க், ஸோ இதுதான் ரொம்ப முக்கியம். ஒன்ஸ் நீங்கள் வேலையில சேர்ந்த சேர்ந்த பின்னாடி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ப்ரொமோஷன்ஸ் அந்த பேனல் எல்லாமே இந்த ரேங்கின் அடிப்படையில் தான். ஸோ இது மாதிரி ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கும் உட்காந்து ரொம்ப நேரமாக வந்து கால்குலேட் பண்ணது திரும்ப சொல்கிறேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு கேட்டகரிக்குள்ளேயும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ்டிஎம் பார்க்கணும். விமன் வந்து மோஸ்ட்லி ரோல் பிளே பண்ணாது, பட் சில இதில் சில கம்யூனிட்டியில் பிசி எம்பிசிலாம் ரோல் பிளே பண்ணாது. எஸ்சிலையும் சில சமயத்தில் வந்து கொஞ்சம் ஹாரிசான்டல் ரிசர்வேஷன் அப்ளை பண்ணாலும் சில சமயம் வெளியே இருந்து எடுக்க வேண்டி வரும். ஸோ அதே மாதிரி தான் பிசிஎம்ல கண்டிப்பாக இருக்காது, பிசிஎம்லையும் பார்த்தீங்கன்னா உமன் எடுக்க வேண்டி வரும். ஸோ இந்த எல்லா பேராமீட்டர்ஸையும் கால்குலேட் பண்ணி உங்களுக்கு பார்க்கறதுக்கு ஏதோ சிம்பிளாக இருக்கிற மாதிரி வரும், பட் இதுக்கு ஏகப்பட்ட பேராமீட்டர்ஸ், ரொம்ப டைம் ஆச்சு எனக்கு இதை கால்குலேட் பண்ணுறதுக்கு. ஸோ இது எல்லாமே கால்குலேட் பண்ணி இப்போ உங்களுக்கு வந்து ஒரு ஜென்ரலாக ஒரு ஃபைனலாக ஒரு அவுட்புட் உங்களுக்கு தரேன். ஸோ இந்த வீடியோ பாஸ் பண்ணிட்டு நான் சில மணி நேரம் ஒர்க் பண்ண வேண்டி வரும், பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு அந்த ஃபைனல் அவுட்புட் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ எந்த மாதிரி கால்குலேட் பண்ணுறேன் அப்படின்ற மட்டும் சொல்லிடுறேன், சரிங்களா? ஸோ இப்போ வந்து இந்த ஜென்ரல்ல போயிடுவாங்க. அப்போ ஜென்ரலை தவிர அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சிக்கு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ். அப்போ ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் அப்படின்னா இந்த ஓப்பன்ல போன பின்னாடி அதுக்கப்புறம் அதுல இருந்து ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு சான்சஸ் இருக்கு. இன்னொரு பிரச்சனை இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு இன்எலிஜிபிள் வந்திருக்கு. அது யாருக்கெல்லாம் இன்எலிஜிபிள் வந்திருக்கு அப்படின்னா இந்த தனித்தேர்வர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிஎஸ்டிஎம் கொடுத்தவங்களை வந்து பாத்தீங்கன்னா இன்எலிஜிபிள் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் டிடபிள்யூ அந்த மாதிரி சில சர்டிபிகேட்ஸ் கொடுக்காதவங்களே வந்து பாத்தீங்கன்னா இன்எலிஜிபிள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க.
அந்த கொடுத்துருக்க அந்த ஒரு கட் ஆஃப் டேட் கொடுத்தாங்களே அதுக்குள்ள அப்லோட் பண்ணாதவங்களெல்லாம். ஸோ இப்போ நம்ம அதை கால்குலேட் பண்றதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஓசி ஓசியில வர்றதுல எவ்வளவு பர்சன்டேஜ் வந்து பிஎஸ்டிஎம் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த இதை தாண்டி ஜென்ரல் இப்போ ஒன்லி ஒன்லி எஸ்சியில மட்டும் எவ்வளவு பேர், ஒன்லி பிசியில மட்டும் போறவங்கள எவ்வளவு பர்சன்டேஜ் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய இன்ஃப்ளூயன்சிங் ஃபேக்டர்ஸ் இருக்கு, நிறைய நிறைய பேராமீட்டர்ஸ் இதுல எடுத்துக்கணும் நம்ம. அதை தவிர அந்த ரோஸ்டர் சிஸ்டம் ஆக்சுவலா எவ்வளவு பிசி எம்பிசி இதுக்கெல்லாம் வேக்கன்ட் இருக்கு. அதுக்கப்புறம் லிஸ்ட் ஒன்னு இருக்கு, லிஸ்ட் டூங்கிறது வேற கணக்குல இருக்கு. இதுல லிஸ்ட் ஒன்ல இருக்கிறவங்க தான் எல்லா போஸ்ட்டுக்குமே எலிஜிபிள், லிஸ்ட் டூல இருக்கிறவங்க அந்த ரெஸ்பெக்டிவ்ல மட்டும் தான் எலிஜிபிள். லிஸ்ட் டூல என்ன ரேங்க் இருக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து ரொம்ப டிஃபிகல்ட் டு கால்குலேட். ஏன் அப்படின்னா அதுல லிஸ்ட் ஒன்னு உள்ளவங்க வந்து எதை எடுக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்ததுங்களா. லிஸ்ட் ஒன்ல உள்ளவங்க வந்து அதெல்லாம் எடுக்கல அப்படின்னா, அவங்க லிஸ்ட் ஒன்ல எல்லாம் எடுத்தாங்கன்னா லிஸ்ட் ஒன்ல இருக்கிறவங்களுக்கு தானே உங்களுக்கு நிறைய சான்சஸ் கிடைக்கும். அதாவது லிஸ்ட் ஒன்னுல லிஸ்ட் டூல இருக்கிறவங்க லிஸ்ட், அதாவது லிஸ்ட் டூல இருக்கிறவங்களும் அந்த போஸ்ட்டுக்கு இருக்கிற, அதாவது பிகாம்னு வச்சுக்கோங்களேன், அந்த லிஸ்ட் ஒன்ல இருக்கிறவங்க இதே பிகாம்ல இருக்கிறவங்களும் மதிப்பெண்கள் அதிகம் எடுத்திருந்தாங்கன்னா அந்த பிரச்சனை வரும். மற்றபடி இப்போ வந்து ஒரு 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 இப்போ ஒரு பிகாம் போஸ்ட்னு வச்சுக்கோங்களேன், அதுல லிஸ்ட் ஒன் லிஸ்ட் டூ அப்படின்னு இருக்கும்போது அதுல யாரு அதிக மதிப்பெண் எடுத்தாங்களோ அவங்க தான் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. லிஸ்ட் டூல இருக்கிறவங்க அதிக மதிப்பெண் எடுத்தாங்கன்னா லிஸ்ட் ஒன்ல இருக்கிறவங்க கூட கிடைக்காது, லிஸ்ட் டூல இருக்கிறவங்களுக்கு தான் கிடைக்கும். ஆனா லிஸ்ட் டூல இருக்கிறவங்க அந்த போஸ்ட்டுக்கு மட்டும்தான், டைபிஸ்ட் என்னன்னா அதுக்கு மட்டும்தான், லா ஏஎஸ்ஓஎன் லா டிபார்ட்மெண்ட்னா லா முடிச்சிருக்கும், இல்ல பிஏ எக்கனாமிக்ஸ்னா எக்கனாமிக்ஸ் மட்டும். ஸோ அதனால அதெல்லாம் கொஞ்சம் டிஃபிகல்ட் டு மெஷர். அதே மாதிரி தான் பிஹெச் மாற்றுத்திறனாளிகள் நீங்க கேட்பீங்க, மாற்றுத்திறனாளிகளுக்கும் அதே மாதிரி தான். அதே மாதிரி தான் டிடபிள்யூ சொன்னேன், டிடபிள்யூக்கு எல்லா போஸ்ட்டும் கிடையாது. அதுக்கு ஒரு வீடியோ போட்டிருப்பேன், அதை பாருங்க. எந்தெந்த லெவல் பேல இருந்தா சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா சில பேர் சார் எனக்கு வந்து லெவல் டுவெல் இந்த மாதிரி தேர்ட்டின் இந்த இதெல்லாம் எனக்கு கிடைக்குமா அப்படின்றது. அது எல்லாமே உங்களுடைய மதிப்பெண்கள் மத்தவங்க என்ன எடுக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான். அதெல்லாம் ரொம்ப அவ்வளோ அக்யூரசியெல்லாம் சொல்றது ரொம்ப கஷ்டம். பர்சன்டேஜ் வைஸ் சொல்லலாம், இவ்வளவு கிடைக்கிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்புகள் உண்டு, உங்களுக்கே தெரியும், சரிங்களா? உங்களுக்கே தெரியும், நீங்களே ஈஸியா அதெல்லாம் பண்ணிக்கலாம். எனக்கு இந்த டாப் போஸ்ட் கிடைக்குமா, இல்ல எங்க ஊர்லயே கிடைக்குமா அப்படிங்கிறதெல்லாம். ஸோ நான் இப்ப சொல்றதோட நோக்கம் வந்து பாத்தீங்கன்னா இவங்க இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால கொஞ்சம் குறைச்சே தான் போடுவேன் கொஞ்சம் வந்து. ஏன்னா மீதி உள்ளவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா அட்லீஸ்ட் அடுத்து வரக்கூடிய எக்ஸாம்ஸ் ஏதாவது நீங்க கான்சன்ட்ரேட் பண்ணலாம்ல, வரக்கூடிய குரூப் ஃபோரை கான்சன்ட்ரேட் பண்ணலாம். ஏன்னா எப்படி நீங்க வேலை வாங்கி ஆகணும், அதுக்கப்புறம் நம்ம GROUP-1 வாங்கிக்கலாம், குரூப் டூ வாங்கிக்கலாம். ஒரு குரூப் டூ லெவலுக்கு போயிட்டு நம்ம கிடைக்கல அப்படின்ட்டு அது மாதிரி தமிழ் மீடியம் எழுதுனவங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேத்துக்கு வரல அப்படின்னு சொல்றாங்க. அது உண்மைதான். நான் திரும்ப திரும்ப இப்ப இருந்து இல்லை, எப்போ இருந்துமே நான் சொல்லிட்டு இருக்கேன், சரிங்களா? ஒழுங்கா மதிப்பெண் போடுறது இல்லை. அப்புறம் இன்னொரு கேள்வி நீங்க கேட்கும்போது சொல்லுவேன், சார் தமிழ் இங்கிலீஷ் எது எழுதலாம் அப்படின்னா ரெண்டுலையுமே உங்களால எழுதக்கூடிய அந்த முடியும் அப்படின்னு சொன்னா இங்கிலீஷ்ல எழுதுங்க, தமிழ்ல எழுதாதீங்க எப்பவுமே. இல்ல என்னால தமிழ்ல மட்டும் தான் எழுத முடியும் அப்படின்னா நீங்க தமிழ்ல நல்லா பிரசன்ட் பண்ணுங்க, வேற வழியில உங்களுக்கு மதிப்பெண் கிடைக்கும் அப்படின்னு நம்புவோம். ஸோ என்ன நீங்க அனாலிசிஸ்ல பாத்தீங்க அப்படின்னா இப்ப இது வந்து டாப் ரேங்க்ல இந்த ஓசிக்குரிய ரேங்க்ல வந்து பிசி ஐம்பத்தி ஏழு பர்சன்டேஜ் இருக்காங்க. இதே ஓசியை தாண்டி வேலை கிடைக்கக்கூடியது, சரிங்களா? அதாவது ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழுக்கு அப்புறம் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு இருக்குல்ல, அதுல பாத்தீங்கன்னா குறையுது ஃபிஃப்டி த்ரீ பர்சன்டேஜ். பட் எப்பவுமே பாதிக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா பிசி தான் ஆக்குபை பண்றாங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா எம்பிசி எம்பிசி இருபத்தொன்பது பர்சன்டேஜ் வராங்க. ஸோ இது மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் மைனர் வேரியேஷன் இருக்கு, அதையும் கால்குலேட் பண்ணி தான் இதெல்லாம் பண்றோம். ஸோ அடுத்து ரொம்ப முக்கியமானது பாத்தீங்க அப்படின்னா இந்த ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு அல்லது ஆறாயிரம் இந்த போஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரம் போஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஸ்பெஷல் குவாலிஃபிகேஷன். நீங்க பிகாம் படிச்சிருக்கணும், பிஏ எக்கனாமிக்ஸ் படிக்கணும், இல்ல ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், இல்ல வந்து பி லா படிச்சிருக்கணும், அந்த மாதிரி. ஸோ அதுவே கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு ஒன் சிக்ஸ்த் இருக்கு வேகன்சில. அப்ப நம்ம இதையும் கருத்தில் கொள்ள வேண்டும். ஏன்னா இது வந்து எக்ஸ்க்ளூசிவா அந்த படிப்பு படிச்சவங்களுக்கு தான். இல்ல வந்து சில இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டைப் ரைட்டிங் முடிச்சிருக்கும். இப்ப இதை எல்லாமே கணக்கில் கொண்டுதான் இந்த கால்குலேட் பண்ணிட்டு. ஸோ இந்த எல்லாத்தையும் கணக்கில் கொண்டுதான் இந்த சேஃப் ரேஞ்ச் வந்து கால்குலேட் பண்ணியிருக்கலாம். ஸோ இதுல வந்து ஃபர்ஸ்ட் லோயர் லிமிட், இந்த லோயர் லிமிட் அப்படிங்கிறவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இதுல கண்டிப்பாகன்றது வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு எந்த ஸ்பெஷல் குவாலிஃபிகேஷன் வேணா இருக்கலாம். அப்படின்னா இவங்க வந்து மேலா இருக்கலாம், நான் பிஎஸ்டிஎம் இருக்கலாம். ஸோ மேல் நான் பிஎஸ்டிஎம் அவங்க தான் ஜென்ரலா இருக்கக்கூடியவங்க. ஸோ அவங்களுக்கு இந்த இது வந்து கம்யூனல் ரேங்க். பிசியில வந்து ஒரு ஆயிரத்தி எண்ணூத்தி இருபது இருந்ததுன்னா அப்ப அதே ரேஞ்ச் ரெண்டாயிரத்தி அறுநூறு வரைக்கும் நான் போட்டிருக்கேன் அப்படின்னா அந்த ரெண்டாயிரத்தி அறுநூறு வரைக்கும் அப்படிங்கும்போது உள்ள யாரெல்லாம் வருவாங்க அப்படின்னா ஸ்பெஷல் குவாலிஃபிகேஷன் பிகாம் வரலாம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா பிஎஸ்டிஎம் வரலாம். அதுக்கப்புறம் மாற்றுத்திறனாளிகள், எக்ஸ் சர்வீஸ்மேன்ஸ் இதெல்லாம் வரலாம். எக்ஸ் சர்வீஸ்மேன்ஸ் அப்படின்னு சொல்லும்போது இன்னும் கூட கொஞ்சம் கூட ரெண்டாயிரத்தி அறுநூறு தாண்டி கூட போகலாம். அந்த மாதிரி ரொம்ப சிறப்பா இருக்கக்கூடியவங்களுக்கு. ஸோ மற்றபடி இந்த லோயர் லிமிட் ஃபர்ஸ்ட் இருக்குல்ல, ஃபர்ஸ்ட் லிமிட் வந்து லோயர் லிமிட். ஸோ இந்த லோயர் லிமிட் உள்ளவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பாக வேலை கிடைக்கும். அதுக்கு மேல உள்ளவங்களுக்கும் வேலை கிடைப்பதற்கும் பாசிபிலிட்டிஸ் உண்டு. ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் இருக்கு, நீங்களே போய் பாருங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை பகிரவும். கோர்ஸ் சம்பந்தப்பட்ட தகவல்கள், நேரடி வகுப்பு, ஆன்லைன் வகுப்புகள், live as well as recorded classes, test batches, இந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு WhatsApp மெசேஜ் அனுப்புங்க. ஸோ இலவச நீங்க ஆடியோ ஃபைல்ஸ், அதுக்கப்புறம் கரண்ட் அஃபேர்ஸ், இது எல்லாமே உங்களுக்கு படும். ஸோ இந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு WhatsApp மெசேஜ் அனுப்புங்க. ஸோ இப்போ நம்ம வந்து சேஃப் ஜோன் அப்படின்னு சொல்லக்கூடியதை பார்க்கலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொன்றிலையும் லோயர் லிமிட். இப்போ பிசி எடுத்துக்க, பிசி வந்து ஆயிரத்தி எண்ணூத்தி இருபது டு ரெண்டாயிரத்தி, இந்த ஆயிரத்தி எண்ணூத்தி இருபது அப்படிங்கிறது லோயர் லிமிட். இது வந்து உங்களுடைய கம்யூனல் ரேங்க். இந்த கம்யூனல் ரேங்க் உங்களுக்கு எந்த ஸ்பெஷல் கேட்டகரி இருக்கணும்னு தெரியாது. இந்த ரேஞ்சில் இருந்தால் உங்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும். அது என்னன்னா நீங்க மேலா இருக்கலாம், நான் பிஎஸ்டிஎம் இருக்கலாம். ஸோ இதெல்லாம் இல்லைனாலும் உங்களுக்கு வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும். ஸோ இது அதே மாதிரி எம்பிசியில் வந்து ஆயிரத்தி முப்பது, எதற்கு இந்த லிமிட் ரெண்டாயிரத்தி அறுநூறு வரைக்கும் அப்படின்னா இதுல ஸ்பெஷல் கேட்டகரி வரும், பிஎஸ்டிஎம் போகும். சில சமயம் பிகாமுக்கு அதுல இல்லை அப்படின்னா இன்னும் எடுத்துக்குவாங்க. டிடபிள்யூ, எக்ஸ் சர்வீஸ்மேன். ஸோ இதெல்லாம் இந்த ரேஞ்சுக்குள்ள வரும். அதே மாதிரி தான் எம்பிசிக்கு வந்து ஆயிரத்தி நூற்றி தொண்ணூறு உங்கள் கம்யூனல் ரேங்க் இருந்ததுன்னா நீங்கள் பயப்பட தேவையில்லை. எஸ்சிக்கு எழுநூத்தி ஐம்பது வரைக்கும் பயப்பட தேவையில்லை. அதற்கு மேலேயே வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு, இன்னும் கூட கூட போகலாம். நான் வந்து கண்டிப்பா வரும் அப்படிங்கிறதுக்காக அதை லிமிட்டா வச்சிருக்கேன், லோயர் லிமிட்டா. அதே மாதிரி பிசி முஸ்லீம் ஒன் எயிட்டி, இதெல்லாமே அந்த communal rank. S C A one twenty five, S T வந்து நாற்பத்தி ரெண்டு. சில ஸ்பெஷல் கேட்டகரிக்கு இந்த அப்பர் லிமிட்டையும் தாண்டி போறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. ஸோ கவுன்சிலிங் வர வரைக்கும் நீங்க வந்து பாத்தீங்கன்னா you keep preparing for examination, சரிங்களா? ஸோ எதா இருந்தாலும் நீங்க வந்து ஓரளவு நல்ல ரொம்ப நல்ல ரேஞ்சில் இருந்தீங்கன்னா நீங்க வந்து உங்களுக்கு ஏஜ் இருந்தது அப்படின்னா குரூப் ஒன் எக்ஸாம்ஸ் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருங்க. ஸோ மற்றவங்க எனக்கு வந்து மதில் மேல் பூனையா இருக்கு அப்படின்னா you keep preparing for examinations, அது ஒன்றும் வேஸ்ட் ஆகாது, சரிங்களா? அது கிடைச்சாலும் குரூப் ஃபோர் எக்ஸாமினேஷன்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணுங்க. ஒரு டாப்பர் ஆகணும் அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப பெர்ஃபெக்டா ப்ரிப்பேர் பண்ணுங்க. உங்களுக்காக நல்லா நீங்கள் பண்ணிட்டு மிஸ் ஆயிடுச்சு அப்படிங்கிறவங்களுக்கு I give you the test batch also உங்களுக்கு. ஸோ அதே மாதிரி நீங்கள் இந்த டெஸ்ட் பேட்சுக்கு வந்து ரொம்ப நாமினல் ஃபீயா. ஸோ இந்த நம்பருக்கு ப்ரூஃபோட WhatsApp மெசேஜ் அனுப்புங்க. உங்களை வந்து GROUP-1 டெஸ்ட் பேட்சோ அல்லது குரூப் ஃபோர் டெஸ்ட் பேட்சோ, GROUP-1 டெஸ்ட் பேட்ச் நீங்கள் எழுதலாம். எஸ்பெஷலி நீங்கள் வந்து கிளியர் ஆனவங்க, இதில் வந்து நான் வந்து கண்டிப்பாக அதில் வேலை வாங்கிடுறேன், ஆனால் நான் GROUP-1 எழுத போகிறேன் அப்படிங்கிறவங்க யாராவது இருந்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து கன்செஷனல் ஃபீஸ்லேயே உண்டு. ஸோ நீங்கள் குரூப் ஃபோர் டெஸ்ட் நல்ல மதிப்பெண் எடுத்துட்டு நான் மிஸ் ஆயிட்டேன், இல்லை நான் வந்து இதில் போகிறேன் ஆனால் GROUP-1 எக்ஸாம்ஸ் எழுதுறேன், ரீச்டு ஜோன்ல இருக்கேன், இந்த ரீச்டு ஜோன்ல இருக்கிறவங்க நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு WhatsApp மெசேஜ் அனுப்புங்க. உங்களுக்கு ரொம்ப கன்செஷன் ஃபீல வந்து உங்களுக்கு டெஸ்ட் பேட்சோ கிளாஸ் ரூமோ எதா இருந்தாலும் உங்களுக்கு ஸோ உங்களுக்கு என்ன அஃபோர்ட் பண்ண முடியுமோ அந்த ஃபீ பே பண்ணிட்டு நீங்கள் வந்து ஜாயின் பண்ணி அந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு WhatsApp மெசேஜ் அனுப்புங்க. நன்றி, ஆல் the best.